என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு. உன்னை நல்வழிப்படுத்துவதற்காக உன் தாயானவள் தினம்தோறும் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைத்தால் முதலில் உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள். என் பிள்ளையே, நல்ல எண்ணங்கள் தானே நல்ல வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். இன்று இரவோடு உன்னை பிடித்த அத்தனை ஆபத்தையும் விலக்கி வைப்பதற்காகத்தான் உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளை எல்லாம் நான் வாழ்க்கையில் சரிக்கட்டி வெற்றிகள் தொடர்ந்து வரும்படி செய்யப் போகின்றேன். இதுவரை உனக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாமுமே உன்னுடைய கர்ம வினையை தீர்க்கத்தான் நடந்தது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இப்பொழுது யார் வாழ்க்கையில் என்ன நடக்கும், என்ன நடந்தால் அதுவெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் நடக்கின்றது என்பதையெல்லாம் நீ எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது என்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இந்த பூமியிலேயே யாரும் கிடையாது. சில பிரச்சனைகளை வெளியில் சொல்லி அவர்கள் வருத்தப்படுகின்றார்கள். பல பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் வெளியே சொல்வதே இல்லை. என்ன நடந்தாலும் நடப்பதை எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து மட்டும் நீ வாழ்ந்து பார். என் குழந்தையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையானது நல்லதாக மாறும். எந்த ஒரு செயலையும் நீ வேலையையும் நிதானமாக பொறுமையாகவும் செய்து முடித்து முடிவில் நீ மிகப்பெரிய வெற்றியை பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்க வேண்டும், வெற்றி இருக்க வேண்டும், எல்லா செல்வ வளங்களும் நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் முதலில் நீ ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். பிறகு அதற்கான கால அவகாசத்தை நீ முடிவு செய்து கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பொழுதுமே எதற்காகவும் அதிலிருந்து நீ தடம் புரண்டு மாறிவிடக்கூடாது. உன்னுடைய முயற்சியை தொடர்ந்து நீ செய்து கொண்டே இருந்தால் வெற்றி மிக அருகிலேயே இருக்கின்றது என்பதனை நீயாகவே ஒவ்வொரு நிமிடமும் புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இப்படிப்பட்ட முயற்சிகளை நீ செய்யும் பொழுது புது வழியில் நீ முன்னேறி செல்லத்தான் போகின்றாய் என்ற நம்பிக்கை உனக்குள்ளேயே வந்துவிடும். இந்த தாயானவளை நீ நம்பிக்கையோடு ஒரு நிமிடம் வணங்கினால் போதும். கவலையற்ற வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்து விடுவேன். என் குழந்தையே, உன்னை எப்பொழுதுமே பாதுகாத்து உனக்கு வழித்துணையாகவும் இந்த தாயானவள் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இதுவரை உன் வாழ்க்கையில் முடிந்து போன நாட்களை எல்லாம் நினைத்து நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்காதே. இனி அந்த கண்ணீர் வடிப்பதை நிறுத்துவதை விட்டுவிட்டு இனி எதிர்வரப்போகும் நாட்களை நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும். உனக்கான விடிவு காலமானது நாளை நிச்சயமாக வரத்தான் போகின்றது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் யாருக்கும் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் தெரியுமா? தன்னுடைய வாழ்க்கையில் போராட்டங்களை எதிர்கொள்பவன் வலிக்கும் விழுந்துவிட்டால் தன்னை தூக்கிவிட ஆட்கள் இல்லை, உதவி செய்யக்கூட ஆட்கள் இல்லை என்று யார் உணர்ந்தவராக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் தன்னம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பார்கள். என் குழந்தையே, நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் எதற்காகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்காதே. தன்னம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைத்தால் உன் வாழ்வில் நீ எப்பொழுதுமே தோற்கவே மாட்டாய். ஆயிரம் ரூபாயில் ஆனந்தத்தை கண்டவன்களும் உண்டு. பத்தாயிரம் ரூபாயிலும் கூட ஒரு நாளைக்கு பத்தாது என்று சொல்பவர்களும் உண்டு. எது நடந்தாலும் நன்மைக்கே என்று நீ வாழ கற்றுக்கொள். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு தீவினைகளும் உனக்கு தீவினைகளை செய்பவர்களுக்கும் உன்னை நெருங்க விடாமல் நான் உன்னை பாதுகாத்து நிற்கப் போகின்றேன். என் குழந்தையே, நீ மாட மாளிகையில் பிறந்திருந்தாலும் சரி, மாட்டுத் தொழுவத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உன்னுடைய எண்ணங்களை பொறுத்துதான் உன் இல்லம் உன் வாழ்க்கையில் நல்லது எல்லாம் நடக்கும். நீ உள்ளத்தை பார்த்து பழகாமல் மற்றவர்களில் என்ன நினைக்கின்றது, என்ன இருக்கின்றது என்று பார்த்து பழகுபவர்கள் ஒரு நாளும் அவ்வளவு எளிதில் நல்லது எல்லாம் நடந்து விடாது என்பதனை தெரிந்து கொள். மற்றவர்களின் உள்ளத்தை பார்த்து தான் பழக வேண்டும். அப்படி மட்டுமே நீ பழகிவிட்டாயேயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிரந்தரமாக கொடுத்து விடுவேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாள் விடியலிலும் உனக்கு உணர்த்துவதும் ஒரே ஒரு விஷயத்தை தான். நீ நினைத்ததை அடைவதற்கு உனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்று, இன்னொரு நாள் உனக்காக கிடைத்திருக்கின்றது என்றுதான் நீ ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்க வேண்டும். நம்பிக்கையோடு ஆரம்பிக்க வேண்டும். நீ நம்பிக்கையோடு வாழ்ந்தால்தான் இந்த வாழ்க்கையானது எல்லையற்ற சந்தோஷங்களையும் அனுபவங்களையும் உனக்கு கொடுக்க காத்திருக்கின்றது. என் குழந்தையே, இதுவரை உன் வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் உன்னை சிறந்த மனிதனாக அங்கு செதுக்கிக் கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே, கவலைப்படாதே. கவலைப்படுவதற்கு காரணங்கள் இருந்தாலும் கூட நீ கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் உன் தாயானவள் நான் உனக்கான துணையாக இருக்கும் பொழுது எதற்காக நீ தனிமையில் வருந்துகின்றாய்? நான் உனக்கு அத்தனையும் சரி செய்து கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றேன் அல்லவா என் குழந்தையே? அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் எப்படி தனிமையில் விட்டு விடுவேன் என் குழந்தையே? எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கை வைத்து நாள்தோறும் உன்னுடைய செயல்களை நீ செய்யத் தொடங்கு. இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற சோதனைகளை தான் உன் சாதனைகளாக மாறப்போகின்றது என்பதனையும் நீ கால நேரம் வரும் பொழுது எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய வேண்டுமானால், உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தோடு வாழ வேண்டும் என விரும்பினால் உன்னுடைய நேரத்தை உன்னையும் நீ எப்பொழுதுமே மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய மதிப்பை மற்றவர்கள் மதிக்கும்படி எப்படி வாழ வேண்டும் என்று உனக்குள்ளேயே சில கட்டுப்பாடுகளை விதித்து வாழ வேண்டும். அந்த மதிப்பினை உன் வாழ்க்கையில் நீ நல்ல முறையில் பின்பற்ற வேண்டும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம்.